அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் சந்திர கிரகணமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், 16 வகையான செல்வங்களும் நிச்சயமாக உங்கள் வீட்டில் சேரும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா ஆவணி மாசத்தோட பௌர்ணமி நாளைக்கு நமக்கு இருக்கு. பொதுவா பௌர்ணமி நாள்னாலே பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். அதுலேயும் நாளைய நாள்ல ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு சந்திர கிரகணம் இருக்கு. இந்த சந்திர கிரகணம் ஒரு சில விஷயங்களை செய்யறதுக்கு ஏற்ற நேரம் கிடையாது. நாளைக்கு நைட்டு 9:56 இந்த சந்திர கிரகணம் ஆரம்பமாகி நைட்டு 1:26 வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் இருக்கு. இந்த நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை நம்மளால மாற்றி அமைக்க முடியும். அதற்கான பதிவுகளை தான் நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாளில் சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரே ஒரு வரியை சொன்னாலே போதும். இந்த ஒரு வரியை ஒரு முறை நீங்கள் சொன்னீங்கன்னாலே 1008 முறை சொன்னதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் 2 சொட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும், நாளையோட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே ஒரு ஸ்பெஷலான அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு காலையில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நாளைக்கு சந்திரகிரகண நேரம் நாம் மெடிடேஷன் செய்யறதுக்கும் மந்திரங்களை சொல்றதுக்கும் ஏற்ற நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நாம் ஹீலிங் செய்யும் போது இது பல மடங்கு சக்தியை நமக்கு கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். இந்த ரெய்கி ஹீலிங்கை நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் ஃப்ரீயாகவே நாளைக்கு சந்திரகிரகண நேரத்தில் கொடுக்க போகிறேன். இந்த ரெய்கி ஹீலிங் உங்களுக்கும் வேணும்னா இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு என்ன ரூல்ஸ்ன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறபடி நீங்கள் செய்யும்போது கட்டாயமாக உங்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக ரெய்கி ஹீலிங் கொடுக்கப்படும்.
சரி, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்யலாம். உங்கள் வீட்டில் இருந்து அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றில், இன்னும் சொல்லப்போனால் ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு நீங்கள் எப்போ தூங்கி எந்திரிச்சாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி அஃபர்மேஷனை சொல்லிட்டு எந்திரிச்சு மற்ற வேலைகளை நீங்கள் பாருங்கள். ஏன் இந்த மாதிரி அஃபர்மேஷன் காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நாம் தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில் இருக்கும். இந்த டைமில் நாம் பேசக்கூடிய வார்த்தைகளும் செய்யக்கூடிய செயல்களும் நாம் நினைக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம ஆழ் மனசில் பதியும். அப்போது அந்த டைமை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கை மாறும். அந்த வகையில் ஆழ்மன பதிவுகளை மாற்றி அமைக்கக்கூடியது தான் அஃபர்மேஷன்ஸ். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து எல்லா நாள்லையும் அந்தந்த நாளுக்கு சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன்ஸை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே மறக்காமல் இந்த அஃபர்மேஷன் சொல்லும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் மாறும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு இந்த மாதிரியான அஃபர்மேஷன், அதாவது நம்ம சேனலில் சொல்லக்கூடிய அஃபர்மேஷன் கை மேலே பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்பிக்கையோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு புன் சிரிப்பும் நம்பிக்கையும் மன உறுதியும் கட்டாயமாக வேணும். மன உறுதி இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செஞ்சாலும் அதுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்காது. நீங்கள் காசு செலவு பண்ணி பரிகாரங்களை செஞ்சால் கூட உங்களுக்கு பலன் கிடைக்காது. உங்கள் வாழ்க்கை மாறணும்னா முழு நம்பிக்கையோட இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே கண் முழிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தூங்குற இடத்துல எந்திரிச்சு உட்கார்ந்துக்கோங்க. எப்பயுமே சொல்கிற மாதிரி உங்கள் ரெண்டு உள்ளங்கையையும் நல்லா தேய்ச்சி அந்த சூடை உங்கள் முகத்தில் ஒத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா உங்கள் ரெண்டு உள்ளங்கையையும் வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கையையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து வச்சுக்கிட்டு உங்கள் உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறதா நினச்சிக்கிட்டே உங்கள் உள்ளங்கையில் கண் முழிச்சு பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட 16 வகையான செல்வங்களும் உங்கள் வீட்டில் சேரணும், நிம்மதியும் சந்தோஷமும் பெருகணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
அடுத்ததாக இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அஃபர்மேஷனை இங்கிலீஷ்லையோ தமிழ்லையோ நீங்கள் சொல்லுங்கள். 3 முறை 3 டைம்ஸ் மட்டும் சொன்னாலே போதுமானது. முதல்ல நான் இங்கிலீஷில் சொல்லி காமிக்கிறேன். The moonlight fills my life with abundance and prosperity. The moonlight fills my life with abundance and prosperity. தமிழில் சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நில ஒளி என் வாழ்க்கையை செழிப்பு மற்றும் வளமையால் நிரப்புகிறது. நில ஒளி என் வாழ்க்கையை செழிப்பு மற்றும் வளமையால் நிரப்புகிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ 3 முறை மட்டும் சொல்லுங்க. வெறும் 3 முறை மட்டும் சொன்னாலே வாழ்க்கை மாறுமான்னு யோசிச்சிங்கன்னா நம்பிக்கையோட சொல்லி தான் பாருங்களேன். மறக்காமல் எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.